தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
எங்கள் புரசை வட்டாரத்தினுடைய தகுதிமிக்க செயலாளர் நபிவழி தோண்டல் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஏ முகமது உஸ்மான் பாசா சிராஜ் ஹசரத் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி ஹிஸ்பில்லாஹ் அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم أنا الماحي يمحو الله بي الكفر أو كما قال عليه الصلاة والسلام. புனிதமிக்க இந்த நிகழ்வில் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாது பெருவிழாவும் அவர்களின் அருமை வழித்தோன்றல்களாக இருக்கின்ற மூன்று குத்துபுமார்களுடைய நினைவு பெருவிழா. ஒருவர் குத்துபுல் அக்தாப், உலகத்தில் எல்லா குத்துப்மார்களுக்கும் தலைவர் கௌசுல் ஆலம் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசுல்லா சுரல் அசீஸ். இன்னொரு குத்துபு குத்துபுல் ஹிந்த், இந்தியாவின் இஸ்லாத்திற்கு மையமாக அடித்தளமாக இருந்து தொண்ணூறு லட்சம் பேர்களை இஸ்லாத்தில் இணைத்த இணையில்லாத ஈடிணை இல்லாத ஒரு மிகப்பெரிய இறைநேசர் இந்தியாவிலே ஹாஜா மொயினுத்தீன் அஜ்மீரி கத்தசுல்லா சுரகுல் அசீஸ் அவர்களுடைய நினைவு பெருவிழா. அதேபோல் குத்துபுல் மஜீத் தென்னகத்தில் தீன் பரவுவதற்கு மிக முக்கிய காரணமாக விளங்கிய ஷாகுல் அமீர் அப்துல் காதிர் நாகூரி கத்தசுல்லா சுரகுல் அசீஸ் ஆகிய இந்த மூன்று பெருமக்களுடைய உருசு விழாவும் இங்கே அனுசரிக்கப்படுகிறது. அதே போல தமிழகத்தில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இன்றைக்கு நம்ம உஸ்தாத் பெருந்தகை அல்லாமா அபுத்தலாயில் ஹதரத் அவர்கள் எப்படி சுன்னத் ஜமாத்துக்காக குரல் கொடுக்கிறார்களோ, சுன்னத் ஜமாத் உலமாக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை இன்றைக்கு நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்களோ, இதுபோல சுமார் ரெண்டாயிரத்துக்கு முன்பு உள்ள காலகட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையை உரை வடிவாக பேசுவதில் மட்டுமல்ல, அது சார்ந்த உலமாக்களை ஒருங்கிணைத்து அதற்காக வேண்டி உறுதிமிக்க குரல் எழுப்புகிற அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய சங்க நாதம் என்று அறியப்பட்ட எஸ் எஸ் கே ஹதரத் பெருந்தகை அவர்களுடைய ஒரு விருது வழங்கும் விழாவும் இங்கே நடைபெறுவது உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது. மீலாது விழாவை பொறுத்த வரைக்கும் நாம் அல்லாஹ்வின் அருளால் இந்த ஒவ்வொரு வருடமும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த அதிகமாகிட்டே இருக்கிறத இப்படி காலத்தின் அளவுல கூட பார்க்கலாம். ஒரு காலகத்தில் கட்டத்தில் ரபீல் அவ்வல் மாதத்தில் மட்டும் மீலாது விழா நடக்கும். அப்புறம் ரபீல் ஆஹிர்ல ஆரம்பத்தில் வைப்பாங்க, நடுவுல வைப்பாங்க, ஒரு கட்டத்தில் கடைசியில் நடக்கும். இப்ப எப்படி ஆயிருச்சுன்னா வருடம் முழுவதும் மீலாது விழா, ரமலான் வருகிற வரை மீலாது விழா தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் தான் நினைவுக்கு வருகிறது. நம்ம உஸ்தாது பெருந்தகை அந்த ஹதீஸுக்கு அற்புதமா அர்த்தம் சொல்லுவாங்க. லா தஜ்ர தஜஅல் கபரி ஈதா, என்னுடைய கபரை நீங்கள் ஈது பெருநாளை போல் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று ஒரு ஹதீஸ். அதற்கு தப்பு தப்பான அர்த்தங்கள் எல்லாம் பலர் வைப்பாங்க. நம்ம உஸ்தாத் பெருந்தகை அவர்கள் சொல்லுவாங்க, ஈது நாள் வருடத்துல ஒரு இரண்டு நாள் வருகிறது, அதுபோல என் கபருக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வராதீங்க, அடிக்கடி வாங்க என்று அதற்கு அர்த்தம். என்னுடைய ரவுதாவுக்கு ஈது பெருநாளை போல ஒரு இரண்டு தடவை அல்ல, அனுதினமும் வாருங்கள் என்று அதற்கு அர்த்தம். அதுபோல இன்னைக்கு மீலாது வருடத்துல ஒரு நாள் இரண்டு நாள் பன்னெண்டு நாட்கள் அல்ல, வருடம் முழுவதும் கொண்டாடப்படுகிற ஒரு திருநாளாக ஈது பெருநாளை போல ஈது பெருநாளுடைய அந்தஸ்திலே இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் இங்கே நினைவு கூறுகிறோம். அதே போல எஸ் எஸ் கே ஹதரத் அவர்களுடைய அந்த விருதை பெறுவதற்கு தகுதியுள்ள இங்கே உலமாக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். உண்மையிலே ஒவ்வொருவரும் அந்தந்த பகுதிகளில் சுன்னத் ஜமாத் சார்ந்த சேவைகளை மிகச்சிறப்பாக செய்கிறார்கள், முன்மாதிரியாக இருக்கிறார்கள். நாங்கெல்லாம் அவங்கள பார்த்து தான் எங்களுக்கே ஒரு பூஸ்ட் கிடைக்குது, நாமளும் இந்த மாதிரி செய்யணும். ஒவ்வொருத்தரை பற்றியும் இங்கே சொல்வதற்கு நேரம் இல்லை. இவர்கள் பெறுகிற அந்த விருதின் நாயகர் இருக்கிறார்கள் அல்லவா, எஸ் எஸ் கே ஹதரத் அவர்களையெல்லாம் நாங்கள் பல மணி நேரம் பயான் செய்து பார்த்திருக்கிறோம். எங்க ஊர் பள்ளப்பட்டியில சுன்னத்து ஜமாத்துடைய கொள்கையை சொல்வதற்கு அன்றைக்கு எஸ் எஸ் கே ஹதரத் அவங்கள அழைப்போம். அவர்கள் அழைக்கப்படுவார்கள். இரண்டு மணி நேரங்களுக்கு மேலாக பேசுவார்கள். பத்தரை பதினோரு மணி ஆகிவிடும், மக்கள் களையவே மாட்டார்கள். இன்றைக்கு அது போன்ற ஒரு சிறந்த ஒரு நீண்ட நேரம் பேசுகிற பேச்சாளர்களை இன்றைக்கு நாம் பார்க்கவே முடியாது. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் பலரும் பலவிதமாக பேசுகிறார்கள். சில பேர் கொள்கைகளை ஆணித்தரமாக பேசுவார்கள், நம்ம உஸ்தாத் பெருந்தகை அவர்களை போல. சில பேர் வார்த்தை நயத்தால் பேசுவார்கள், அது ஒரு முன் ஒரு கவர்ச்சியாக இருக்கும் அந்த நேரத்தில்.
பின்னால் அதனால பெரிய பிரயோஜனங்கள் எல்லாம் இருக்காது. ஆனால் எஸ் எஸ் கே ஹதரத் அவர்கள் பேச ஆரம்பித்தால் இரண்டு மணி நேரம் தாண்டினாலும் மக்கள் அசைய மாட்டார்கள். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கம்பீரமான குரல் வளம் கொண்ட அஹ்லு சுன்னத் ஜமாத்துக்காக வேண்டி அரும்பாடுபட்ட பெருந்தகை ஹதரத் அவர்கள். என்னுடைய உஸ்தாத் பெருந்தகை அஹமதுல்லா ஹதரத் அவர்கள் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் அவங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது எஸ் எஸ் கே ஹதரத் கலந்தர் மஸ்தான் ஹதரத்துடைய தலைமையில உலமாக்கள் எல்லாம் ஒரு அமைப்பாக செயல்பட்டு அதற்கு ஒரு பெயரெல்லாம் வைத்து அதிலே ஈடுபட்டார்கள். அது நாளடைவில் அப்படியே கொஞ்சம் பலவீனமாகிவிட்டது என்று வருத்தமாக சொல்லுவார்கள். ஆக அந்த காலகட்ட ரெண்டாயிரத்துக்கு முந்தைய காலகட்டங்களில் சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கைகளை ஆணித்தரமாக பேசுகிற, கொள்கையை மக்கள் ஏற்கிற வகையில் எளிமையாக பேசுகிற, அவங்க நடையை கேட்டீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அவங்க பேச ஆரம்பிச்சா அப்படியே புரியாதவர்கள் கூட புரிந்து கொள்வார்கள். அவ்வளவு எளிமையான ஒரு நடை, அப்படி இடைவெளி இல்லாத ஒரு நடை. இந்த தண்ணீர் ஓடும் இல்லையா, அப்படி சல சலன்னு அது இடைவெளி இல்லாம போகிற அந்த தண்ணீரை போல அவருடைய வார்த்தைகள் அப்படியே அழகாக வெளியே வரும். அந்த மாதிரி ஒரு சிறந்த பேச்சுக்கும் குரலுக்கும் சுன்னத்துல் ஜமாத்துடைய சேவைக்கும் பெயர் பெற்ற ஹதரத் அவர்களுடைய பெயரால் இங்கே விருது வழங்கப்படுவது உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சி. இது தொடக்கமாக இருக்கட்டும். இதுபோல சுன்னத் ஜமாத்துக்காக பாடுபட்ட உலமாக்கள் பெயர் உலகத்தில் நினைவுகூரப்பட வேண்டும், அவர்களின் சேவைகள் போற்றப்பட வேண்டும், அவர்களின் பெயர்களால் விருதுகள் தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும். இது எஸ் எஸ் கே ஹதரத்தவுடைய பெயரால் தொடங்கி இருக்கிறது. இது போன்ற யாரெல்லாம் சுன்னத்துல் ஜமாத்துக்காக பாடுபட்டார்களோ அவர்களுடைய பெயர்களில் ஒவ்வொரு ஆண்டுகளும் ஒவ்வொரு பகுதியிலும் இதுபோல நாம் செய்ய வேண்டும். எப்பவுமே செங்குன்றம் பள்ளி, செங்குன்றம் பகுதி எல்லாவற்றிலும் முன்மாதிரி. ஆயிஷா பள்ளி, அதே மாதிரி இலாஹி, இது போன்ற பகுதிகளிலே இது போன்ற சிறப்பான மஜ்லிசுகள் ஒவ்வொரு வருடம் நடந்து வருகிறது. உள்ளபடியே உலமாக்கள் அனைவர் சார்பாக நான் இங்கே மனமாற பாராட்டுகிறேன். இதன் ஏற்பாட்டாளர்கள் நபிநேச செங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பூமா நபி சல்லல்லாஹு புகழ் பாடும் பேரவையாக இருக்கட்டும், இதை ஒருங்கிணைத்திருக்கிற உலமா பெருமக்கள், அதே போல சமூக ஆர்வலர்கள் அனைவரையும் மனமாற பாராட்டி வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நிகழ்வை கபூல் செய்வானாக. அதுதான் ரொம்ப முக்கியம். அல்லாஹ் இதை கபூல் செய்து இதை தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வாக அல்லாஹ் இந்த நிகழ்வை ஆக்கி அருள்வானாக என்று வாழ்த்தி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதற்காக பாடுபடக்கூடிய உலமாக்கள், பொதுமக்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தையும் பொருள் வளத்தையும் உடல் நலத்தையும் நிறைவாக வழங்கி அருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.